அத்தியாயம் ஏழு. மோனிகா விடுவதாக இல்லை. ஏதாவது ஒரு வலுவான ஆதாரம் வேண்டும். அதைத்தான் கண்டுபிடிக்க தீவிரமாக முயற்சி செய்கிறார். காலையில் நடந்த கூத்தால் கமலேஷ் ஐராவதியின் விவகாரம் சமூக வலைத்தளங்களில் பேசு பொருளாக மாறியது. ஐராவிற்கு என இருக்கும் ரசிகர்கள் எல்லாம் சேர்ந்து உண்மையை கண்டுபிடிக்க சொல்லி கருத்துக்களை பகிர்ந்து வந்தனர். இதை சாக்காக வைத்து கமலின் வீட்டில் சர்ச் வாரண்ட் வாங்கியுள்ளாள் மோனிகா. ஐராவின் கிரெடிட் கார்டு பரிவர்த்தனையை ஆராய்ந்து பார்த்ததில் மிருதுளா சொன்னது உண்மை என தெரிய வந்துள்ளது. மாத மாதம் சில விலை உயர்ந்த பொருட்கள் எதற்கு என்றே தெரியாமல் வாங்கியதற்கான பதிவு இருந்தது. இல்ல காமினி, நான் எதையுமே ஆர்டர் பண்ணல என திரும்ப திரும்ப அதையே கமல் சொல்ல, ஆர்டர் பண்ணது உண்மைனா அது எந்த அட்ரஸ்க்கு டெலிவரி ஆகி இருக்குது என சந்தன் கேட்டு அட்ரஸை வாங்கி காமினியிடம் காட்டினான். இது எங்களோட அப்பா வீடு, பட் அங்க எந்த பார்சலும் வந்தது இல்லையே, ஒருவேளை அவளே வேற யாருக்காவது வாங்கி அனுப்பியிருக்கலாம் என்றாள் காமினி. அப்ப வாங்க உங்க அப்பா வீட்டுக்கு போய் ஆர்டர்ஸ் டெலிவரி ஆகிடுச்சா இல்லையான்னு பார்த்துட்டு வந்துடலாம் என சந்தர் கமலின் தந்தை வீட்டிற்கு அழைத்து வர அங்கு அவர்களுக்கு முன்னால் வந்து நின்றிருந்தாள் மோனிகா. அங்கிருந்த பேஸ்மெண்டில் அத்தனை பொருட்களும் அடுக்கி வைக்கப்பட்டிருந்ததை புகைப்படம் எடுக்க புகைப்பட கலைஞர்களுடன். கமலுக்கு ஒன்றும் புரியவில்லை. தினமும் வந்து சென்றிருக்கின்றோம், ஒரு முறை கூட பார்சல் வந்ததாக தந்தையும் சொல்லவில்லை. அவரை தினமும் சுத்தம் செய்து மருந்து கொடுத்து செல்லும் செவிலியரும் சொல்லவில்லை. பின் எப்படி வீடு வந்து சேர்ந்திருக்கும்? தன்னை சுற்றி ஏதோ நடக்கின்றது என்பதை உணர்ந்தான் அவன். இது ஒரு எவிடன்ஸ். அடுத்தடுத்து கிடைக்க போறதுல நீ வசமா சிக்குவ. அப்ப காட்டுறேன் போலீஸ் அடினா எப்படி இருக்கும்னு என சொல்லிய மோனிகா சென்ற இடம் கமலின் வீடு. கமல், என்ன நடக்குது இங்க? டெய்லி நாம அப்பாவை பார்க்க வந்துட்டு தானே இருக்கிறோம். அப்பெல்லாம் அந்த திங்ஸ் நம்ம கண்ணுக்கு படவே இல்லையே. ஆனா நைட்டோட நைட்டா யாரோ அடுக்கி வச்ச மாதிரி இருக்கு. என்ன இதெல்லாம்? யாரு செஞ்சிருப்பா? காமினி புலம்ப ஆரம்பித்து விட்டார். எனக்கும் தான் தெரியல காமி. அந்த பொம்பளை சொன்ன மாதிரியே காஸ்ட்லி திங்ஸ் இதெல்லாம் என்னன்னு நான் பார்த்தது கூட இல்லையே. தூக்கவே முடியாத எனக்கு எதுக்கு டம்ளர்ஸ், அதுவும் காஸ்ட்லி டம்ளர்ஸ்? விளையாடவே தெரியாத எனக்கு எதுக்கு ஹாக்கி பேட்? ஆனா நான் ஆர்டர் பண்ணினேனா? இங்க பாரு, அது சின்ன பிள்ளைங்க விளையாடுற ரிமோட் ஹெலிகாப்டர். இதை வச்சு விளையாடுற வயசா எனக்கு? ச்சே, என்னை சுத்தி என்ன நடக்குதுன்னே தெரியலையே என்றவன் சுவற்றில் ஓங்கி ஒரு குத்து குத்த, ஐரா பிரெக்னண்டா இருந்தாளா என்ற காமினியின் குரலில் திரும்பினான் அவன். வாய்ப்பில்லை என்றான் உறுதியாக. எப்படி சொல்ற?
அவ புருஷனா இத்தனை வருஷம் அவ கூட குப்பை கொட்டினதுல சொல்றேன். அந்த பொண்ணு சொல்லுச்சே மிருதுளா, ரெண்டு விஷயம் சொல்லுச்சு. ஒண்ணு ஆன்லைன்ல அளவுக்கு அதிகமா ஆர்டர் பண்ணது, இன்னொன்னு பிரியதாச்சி அது இதுன்னு. ஒண்ணு உண்மையாக இருக்கும்போது அடுத்ததும் ஏன் உண்மையாக இருக்கக்கூடாது? ஐரா பிரெக்னண்டா இருந்திருக்கலாம்ல என்றான் சந்தர். யோ, நான் தான் சொல்றேன்ல அவ பிரெக்னண்டா இருக்க வாய்ப்பே இல்லைன்னு திரும்ப திரும்ப கேக்குற. அவளோட வயிற்றுல என்னோட குழந்தை வளர்றதுக்கு நூறு சதவீதம் சான்ஸே இல்லை என்றான் கமல் உறுதியாக. அப்ப நீ ஐராவோட கேரக்டரை சந்தேகப்படுறியா கமல் என்றாள் காமினி. லூசா நீ, அவ நெருப்பு மாதிரி, பக்கத்துல யாரையுமே விட மாட்டான். அவளுக்கு தெரிஞ்சவனா இருந்தாலுமே எட்ட நின்றுதான் பேசணும்னு சொல்லுவான். அவளை போய் சந்தேகப்படுவேனா என்றான் கமல். அவன் வாயில் இருந்து வரும் ஐராவை பற்றிய நல்ல மதிப்பீடு இது மட்டும்தான் என நினைத்து கொண்டாள் காமினி. ஆனா அந்த பொண்ணு சொல்லிச்சே, எது உண்மை அப்போ என்றாள் காமினி. யாருக்கு தெரியும் என்றான் கமல். மிஸ்டர் கமல், உங்களுக்குள்ள என்ன நடந்ததுன்னு உண்மையை நீங்க சொல்லாத வர என்னால உங்களை காப்பாற்ற முடியாது. எதுக்காக உங்களுக்குள்ள சண்டை வர ஆரம்பிச்சது என்று கேட்டார். அது கணவன் மனைவி சம்பந்தப்பட்டது. அதை கமலுக்கு மூன்றாம் நபருடன் பகிர்ந்து கொள்வதில் உடன்பாடு இல்லை. ஏன் காமினிக்கு கூட இதுவரை எதையுமே சொன்னது இல்லை அவன். அதனால் காமினியுமே கேட்க ஆவலாகத்தான் இருந்தார். அது உன்கிட்ட சொல்லணும்னு அவசியம் இல்லை. உன்னால முடிஞ்சா இந்த கேஸை ஹேண்டில் பண்ணு, இல்லைன்னா விட்டுட்டு போயிட்டே இரு, நாங்க வேற லாயரை பார்த்துப்போம் என திமிருடன் கூற, கமல் என்ன நடந்ததுன்னு சொன்னா தானே காப்பாற்ற முடியும். சொல்லு சொல்லு கமல், உனக்கும் ஐராவுக்கும் என்ன பிரச்சனை? சந்தோஷமா தானே இத்தனை வருஷமா இருந்தீங்க, கடந்த ஆறு மாசமா சண்டை மட்டும்தானே போடுறீங்க, என்ன நடந்துச்சு என்று காமினிக்கும் அவன் வாய் திறக்கவில்லை. உம் அது உங்க விருப்பம். அந்த பொம்பளை போலீஸ் போன வேகத்தை பார்த்தா கையில மாட்டுறதுக்கு சங்கிலியோட வீட்டு வாசல வந்து நின்னாலும் நிக்கலாம் என போனில் யாரிடமோ பேசியபடி எழுந்து சென்றான் சந்தர். ஏய், உன்னோட இந்த லீலையை பத்தி அவளுக்கு தெரியுமா என்றாள் தணிந்த குரலில் கோபமாக. எது? அதான்டா என் வீட்டை லாஜா மாத்தினியே அது என்றவளை முறைக்க, நீ பொண்ணுங்க கூட இந்த மாதிரி பழகுறது ஐராவுக்கு தெரியுமா? தெரியாதுன்னு தான் நினைக்கிறேன். கன்ஃபார்மா சொல்ல முடியாது. கன்ஃபார்ம் தான். ஏன்னா நீ காசு செலவு பண்றதெல்லாம் உன்னை விட்டு ஓடி இருந்தா எப்பயோ போயிருப்பா. எனக்கு தெரிஞ்சு நீ அவளை சீட் பண்றேன்னு கண்டுபிடிச்சிருப்பா. அதான் சொல்லிக்காம ஓடிட்டான்னு நினைக்கிறேன். பாவம். நிஜமாவா சொல்ற? அப்படி மட்டும் நடந்தா எனக்கு இன்னைக்கு தான் சுதந்திர தினம்னு சொல்ல போற, சரியா? சி, எப்படிடா உன்னால இப்படி இருக்க முடியுது? உன்னெல்லாம் என வாய்க்கு வந்தபடி திட்டிக் கொண்டே இருந்தாள் காமினி. கமலின் இடத்தில் தன் கணவனையும் ஐராவின் இடத்தில் தன்னையும் வைத்து பார்த்த காமினிக்கு கமலின் மீது ஆத்திரம் ஆத்திரமாக வந்தது. இருந்தும் தம்பியை பாதுகாக்க நினைத்தாள். இதுவரை மூவரும் அமர்ந்திருந்த இடம் காமினியின் வீடு. அங்குதான் வக்கீலுடன் டிஸ்கஸ் செய்து கொண்டிருந்தனர். சந்தர் சொல்லியது போல் மோனிகா கை விலங்குடன் வந்து நின்றாள். ஏனெனில் அவளுக்கு கிடைத்த ஆதாரம் அப்படி. கமலின் வீட்டை சோதனை செய்த போது அவனுக்கு எதிராக பல தடயங்கள் கிடைத்தது. எதுக்காக என்னோட கிளைண்ட்டை அரெஸ்ட் பண்ண வந்திருக்கீங்கன்னு நான் தெரிஞ்சுக்கலாமா? உங்களுக்கு கிடைச்சது மிஸ்ஸிங் கேஸ், ஆளை கண்டுபிடிக்காம அரெஸ்ட் பண்ண துடிக்கிறது தப்பு என சந்தர் வந்து தடுக்க, அதுக்கு தான் சார் விசாரிக்க வந்திருக்கிறேன். கைதெல்லாம் பண்ணி இழுத்துட்டு போகணும்னா உங்க பர்மிஷன்லாம் தேவைப்படாது. தர தரன்னு காலரை பிடிச்சி இழுத்துட்டு போயிருப்பேன். Monica, you are crossing your limit என காமினி சொன்னாள். விசாரிக்கணும் மேம், அவரோட வீட்டுல சிலது கிடைச்சிருக்கு, அது என்னன்னு இவர்கிட்ட தானே விசாரிக்க முடியும். போலாமா என ஸ்டேஷனுக்கு அழைக்க சந்தர் வந்து நின்றான் ஜாமீனை காட்டியபடி. அதை அலட்சியமாக வாங்கி கொண்டவள் புருவம் உயர்த்தி, ஜஸ்ட் என்கொயரி தான், நீங்க பயப்படுற மாதிரிலாம் நடந்துடாது என்றவளை காமினி உரைக்க, வேணும்னா உங்க முன்னாடியே விசாரிக்கிறேன், சொல்லுங்க மிஸ்டர் கமலேஷ், உங்க ஒய்ஃப் என்ன மாதிரியான ட்ரெஸ் யூஸ் பண்ணுவாங்க, பிராண்டடா இல்ல லோக்கலா என்றவளுக்கு பதில் சொல்லாமல் இருந்த கமலை கண்டு கடுப்பானவள், மிஸ்டர் சந்தர், போலீஸ்க்கு நீங்க ஒத்துழைப்பு தரதா சொல்லித்தான் ஜாமீனை வாங்கியிருக்கிறீங்க. நீங்க நான் கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்லலைன்னா கிடைச்ச முன் ஜாமீனை கேன்சல் பண்ணி லாக்அப்ல வச்சு விசாரிக்க என்னால முடியும், போலீஸ் ஸ்டைல்ல என்க கமலிடம் சந்தர் கண் காட்டினார் பதில் கூறு என்று. எல்லாமே பிராண்டட் ஐட்டம்ஸ் தான் யூஸ் பண்ணுவா, ஹேர்பின்ல இருந்து சப்பல் வரைக்கும். இப்ப என்ன அதுக்கு என்று காட்டமாக கத்த, உங்க வீட்டுல ஒரு ஆட்மேன் அவுட்டிங்ஸ் ஒண்ணு இருந்தது, அதான் கேட்டேன், உங்க மனைவியோடதா இல்லையான்னு. நல்லா பார்த்து சொல்லுங்க, இது உங்க ஒய்ஃப் யூஸ் பண்றதான்னு. எனக்கு எப்படி தெரியும்னு சொல்லாதீங்க, அப்புறம் ஊர் சிரிக்க போகுது என பெண்கள் அணியும் உள்ளாடையை எடுத்து காட்ட கமல் முழித்தான். அது ஐராவதி உடையது இல்லை. அது மட்டுமல்ல, இப்போது பழகி கொண்டிருக்கும் பெண்களிடம் எல்லை மீறியதும் இல்லை, வீட்டிற்கு அழைத்து வரும் பழக்கமும் இல்லை. இது யாருடையது? காத்துல பறந்து வந்து உங்க வீட்டு பெட்ரூம்ல நீங்க ரெண்டு பேர் மட்டும் இருக்கிற பெட்டுக்கு அடியில வந்து விழுந்துருச்சு போல ம் என நக்கலாக கேட்க கமல் பேசவில்லை. எப்படி வந்தது, யாருடையது அது என்ற யோசனையிலேயே இருந்தானா. மோனிகா, நீ வேணும்னே என் தம்பியை மாட்டி விடுறதுக்கு கீழே கிடந்து எதையாவது எடுத்துட்டு வந்து காட்டுறேன்னு தோணுது.
உனக்கு உருப்படியா எந்த ஆதாரமும் கிடைக்கலையா என்றாள் காமினி. ம், கிடைச்சிருக்கு. மிருதுளா சொன்ன மாதிரி ஐராவதி பிரெக்னண்டா தான் இருந்திருக்கிறாங்க. உங்க தம்பி வீட்டு குப்பை தொட்டியில இதை எடுத்தேன் என பிரெக்னன்சி கிட்டை எடுத்து காட்டினாள். அனைத்தும் ஒரு பிளாஸ்டிக் கவரில் அடைக்கப்பட்டு இருந்தது. வீட்டுல ஐராவதியோட பிளட் பாத்ரூம் சுவத்துல பெட்லன்னு பல இடத்துல இருந்தது. உங்ககிட்ட இருந்து தப்பிக்க அவங்க போராடி இருக்காங்கன்னு நல்லாவே தெரியுது. எல்லாத்தையுமே லேபுக்கு கொடுத்துருக்குறோம். ரிசல்ட் வந்துடும். வந்ததும் உன்னை அரெஸ்ட் பண்ணிட்டு போறேன். அது வரைக்கும் நீ என்ஜாய் பண்ணு. ஒரு நாள் இன்னும் ஒரே நாள்ல ஐராவதி எங்கன்னு நீ சொல்லலைன்னா காலம் முழுக்க கம்பிதான் எண்ணுவ என சொல்லி சென்றாள் மோனிகா. என்ன கர்மம்டா இதெல்லாம். நீ ஐரா வீட்டுக்கே பொண்ணுங்களை கூட்டிட்டு போவேன்னு நான் நினைக்கவே இல்லை என சொல்லி அழுதவளே பிரபு சமாதானம் செய்தார். இல்ல காமினி, நான் இல்ல. இப்போ மோனிகா பேசிட்டு போற எதுக்கும் நான் காரணம் இல்ல. அடிச்சிருக்கேன் தான், ஆனா துரத்தி துரத்தி அடிக்க நான் என்ன கொடூரமான வில்லனா? நேத்து நான் வீட்டுல பார்த்தப்போ வீடு சுத்தமாத்தான் இருந்தது, ரத்தக்கரை இல்ல. அந்த கத்தியில இருந்தது கூட டொமேட்டோ சாஸ் தான். இப்ப எப்படி ரத்தம் வந்ததுன்னா எனக்கு தெரியாது. நான் எதுவுமே பண்ணல காமி, நான் எதுக்கும் காரணமும் இல்ல, நம்பு காமி என்றான் கமலேஷ். நீதான் காரணம், அப்படித்தானே போலீஸ் சொல்லிட்டு போகுது கமல். இந்த நியூஸ் வெளியில போனா என்ன ஆகும்னு தெரியுமா? ஏற்கனவே ஐராவோட ஃபேன்ஸ்னு சொல்லிட்டு ஒரு கூட்டம் வந்து காலையில தான் கடையை அடிச்சு நொறுக்கிட்டு போயிருக்கு. இப்போ உனக்கு ஐராவை தவிர வேற ஒரு பொண்ணோட தொடர்பு இருக்குதுன்னு தெரிஞ்சா உன்னை ரோட்ல நடமாட விட மாட்டானுங்க என்று பிரபுவும் சொல்ல, ஆ எனக்கு எதுவுமே தெரியாது, நான் அந்த ராட்சசியை எதுவுமே பண்ணல, என்னை நம்பு காமினி என கேசத்தை தன் விரல்களால் கோதியபடி அவன் கத்த, எனக்கு நம்பிக்கை உன் மேல வரல கமல் அழுது கொண்டே சொல்ல அவனுக்கு என்ன செய்வது என்றே தெரியவில்லை. நான் நம்புறேன் கமல், நான் நான் நம்புறேன். உன்னை யாரோ வசமா சிக்க வைக்க பிளான் போட்டிருக்கிறாங்க என்றான் சந்தர்.